PANACEA TAMIL உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீர்கள்? எல்லோரும் நலமா இருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி சொன்னால் சம்பளம். சம்பளம் என்று சொல்லி சொன்னால் எல்லோருக்கும் பல நினைவுகள் எண்ணலைகளில் வந்து போகும். அதுவும் புலம்பெயர் தேசங்களில் நாங்கள் பார்க்கிற போது ஒவ்வொரு முதலாளியும் உங்களுடைய மனக்கண்ணில் வந்து போவார்கள் என்று நான் நினைக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால் உரிய நேரத்தில் சம்பளம் தர வேணும் என்று சொல்வது எங்களுடைய முன்னோர்களுடைய பழமொழியாக இருக்கிறது. உழைப்பாளர்கள் அவர்களுடைய வியர்வை நிலத்தில் சிந்துவதற்கு முன்பாக அந்த உழைப்பிற்கேற்ப ஊதியம் வழங்க வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய முன்னோர்கள் சொல்வார்கள். சரி, இப்ப நாங்கள் சம்பளம் எப்ப வழங்குறது என்பதை பற்றி நாங்கள் பார்க்க போறதில்லை. சம்பளம் என்ற சொல் ஏன் வந்தது, எப்படி உருவானது என்று சொல்லி நாங்கள் பார்க்க போறோம். ஆரம்ப காலத்துல இந்த கொடுக்கல் வாங்கல் எல்லாம் ஒரு பண்டமாற்று முறையில நடைபெற்றதுன்னு சொல்லி நீங்கள் அறிந்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த காலத்துல இப்ப இருந்த மாதிரி பணம், நாணயம் போன்ற முறைகள் அல்லது டிஜிட்டல் முறைகள் எல்லாம் இல்லாத ஒரு காலம். அந்த காலத்துல உழைப்பிற்கு ஊதியமாக அரிசியையும் உப்பையும் தான் ஆதி காலத்திலே மக்கள் பயன்பாட்டில் வைத்திருந்தார்கள். அப்ப இதனுடைய ஒரு நடைமுறையின் ஒரு பகுதியாக அரிசியிலே மிகவும் பெருமதியான அல்லது நன்கு தரமான அரிசியாக சம்பா அரிசி ஒரு காலத்திலே இருந்ததாம். அதே போல உப்பு உருவாகின்ற இடத்தை நாங்கள் உப்பளம் என்று சொல்லி சொல்வோம். இதனாலே அந்த காலத்திலே அரிசியும் உப்பும் தான் இந்த ஊதியமாக வழங்கப்பட்டது. அப்போ இந்த சம்பா என்கின்ற அரிசியில் இருந்து சம் என்ற சொல்லையும் உப்பளம் என்கின்ற அந்த உப்பு விளைகின்ற இடத்தில் உள்ள அளம் என்ற சொல்லையும் இணைத்து சம்பளம் என்ற சொல் உருவானதாக வேர்ச்சொல் ஆய்வாளர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். இப்படித்தான் சம்பளம் என்ற சொல் உருவானது. சரி உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் முக்கியமான ஒரு சொல்லை பற்றி பார்த்திருக்கிறோம். இந்த சொல் பற்றி சம்பளம் எப்படி உருவானது என்பது பற்றி ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருந்தால் அல்லது இந்த சம்பளம் பற்றி வேறு ஏதேனும் விடயங்களை நீங்கள் அறிந்திருந்தால் அது தொடர்பான விவரங்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸிலே கமெண்ட் செய்யுங்கள். பல தகவல்களை பார்ப்பதற்கு PANACEA TAMIL YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன்.